தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னதாங்க பரிகாரம்? ஏழரை சனியை கடந்து வந்திருக்கிறார்கள். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையை கடந்து வந்திருப்பாங்க. கடன் பிரச்சனை, அவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து மான பிரச்சனையே இருந்திருக்கும். உடல்நல தொய்வு கூட நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஆனால் எல்லாத்துலேருந்து மீண்டு வந்திருக்கிறீங்க. என்ன செய்யலாங்க தனுசு ராசிக்காரர்கள்? சுதர்சன ரட்சை பெருமாள் கையில் வலது கையில் இருக்கு இல்லையா, வலது கையில் சுதர்சன ரட்சை இருக்கு இல்லையா, அந்த சுதர்சன ரட்சை இந்த காலத்தில் அணியிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பு. ரத்தனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குருவுடைய ரத்தனம் ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். மனதில் சாந்தியும் சமாதானமும் ஏற்படுறதுக்கு இந்த மாதிரி சிட்ரின் பிரேஸ்லெட்டுகள் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். இது அண்மைய காலத்தில் அபூர்வாஸ் நிறுவனத்தில் நூற்றுக்கணக்கான இந்த பிரேஸ்லெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கிறது. இந்த மாதிரி சௌகாந்தி கல் அல்லது இந்த சிட்ரின் பிரேஸ்லெட்டுகள் அணியலாம். அதோடு சேர்த்து அவர்கள் வந்து இந்த டைகசாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரேஸ்லெட்டுகள் அணியலாம். இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு, பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் அணியலாம்னா கூட தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதாங்க உங்களுடைய பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடுகளில் என்ன வழிபாடு பண்ணலாம்? பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இந்த பைரவருக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் நாங்கள். பைரவர் வழிபாடு பண்ணலாம். அந்த எண்ணெயை சரியாக வாங்கி அதை உபயோகப்படுத்தி பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கையில் எவ்வளவு தான் தொய்வு நிலைகள் இருந்தாலும் அதிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நன்றி.